ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டே விலாக் தான். இன்றைக்கி என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத ஒரு ஓரலாக காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் சமைச்சேன். பீக்கங்காய் சாம்பார், அப்புறம் முட்டை பொடி மாஸ் பண்ணேன். என்னாக்கா இன்றைக்கி என்வி எடுக்கலை. நேற்று தானே என்வி சமைச்சேன் நான், கனவா ஃப்ரை பண்ணேன், அதை நான் வீடியோவை எடுக்கலை. இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் சமைச்சி சாப்பிட்டாச்சு. கீழே சமைச்சி வச்சுட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. மிளகா காய வைக்கிறதுக்கு மேலே வர்றதால சீக்கிரமாக சமைச்சி முடிச்சுட்டு மேலே வந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி மிளகா காய வச்சேன். மிளகா கொத்தமல்லி எல்லாமே வீட்டுக்கு மசாலா ஜாமான் குறைஞ்சிருச்சு, மிளகாத்தூள் தீந்துட்டு அதனால் காய வச்சேன். இப்போ மொட்டை மாடியில் வந்து ஒரு ஆள் காவல் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா குரங்கு எக்கச்சக்கமாக வந்துடும் இங்கே பார்த்தீங்கன்னா. சரி மாடியில் காய வைக்கிறோமே, கொஞ்சம் திருப்தியாக காய வச்சுட்டு நம்ம கீழே போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கீழே காய வச்சா மாடு ஆடெல்லாம் வருது, மேலே காய வச்சுட்டு நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே காய வச்சோம்னா, கீழே காய வைக்காமல் மேலே கொண்டு வந்துட்டோம்னா மேலே என்ன செய்யுதுன்னா குரங்கு எல்லாத்தையுமே எடுத்து கீழெல்லாம் இறச்சி விட்டுரும். அதனால் ஆள் வந்து இங்கே ஒரு ஆள் காவலுக்கு இருக்கணும். இவ்வளோ நேரம் அங்கிள் காவலுக்கு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் சமைச்சிட்டு குளிச்சுட்டு ரெடியாக வந்துட்டேன். இப்போ அடுத்தது அவங்க தூங்குறாங்க. அங்கிள் வந்து கீழே தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் வந்துட்டேன். அப்புறங்க மிளகா மல்லிலாம் காயுதா? இது ஒரு ரெண்டு நாள் காயணும் போல். ஏன்னா மழை சீசனாக இருக்குது பாருங்கள். வெயில் வந்து உரைக்கலை, சூரியர்னு வெயில் அடிக்கலை, லைட்டாக தான் வெயில் அடிக்குது. இது ஒரு ரெண்டு நாள் வச்சு காய வச்சாதான் இது நல்லா காயும். அதனால் இன்றைக்கி காய வச்சுட்டு உள்ளே தூக்கி வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு திருப்ப நாளைக்கு ஒரு தடவை காய வச்சு அரைச்சாதான் மிளகாத்தூள் ரெடியாக இருக்கும். நான் எனக்கு வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருந்தால் தான் மீன் குழம்பு கறி குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதனால தான் முக்கியமாக எண்ணெய் எடுக்காததுக்கு காரணம் கூட அதுதான். ஏன்னா மிளகா பொடி தீந்து போச்சு. மீன் குழம்புக்கெலாம் நம்ம வீட்டு மிளகா பொடி தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் வாங்கி போட்டோன்னு வச்சுக்கோங்க தண்ணியாக இருக்கும். அது இல்லாமல் ஓவர் காரமாக இருக்குது. ஏன்னா ஒரு கிலோ மிளகாக்கு ஒரு கிலோ மல்லி போட்டு அரைக்கிறாங்க. அதெல்லாம் வயிற்றுக்கு ஆகாது. நம்மளுக்கு மல்லி வந்து நல்லது. அதனால் நம்ம ஒரு கிலோ மிளகாக்கு ரெண்டு கிலோ மல்லி போடுவேன் நான். அப்படி தான் போட்டு அரைப்பேன். இப்போ கொஞ்சம் நேரம் குரங்குக்கு காவல் காத்துட்ருக்கேன். அங்கிள் வர்ற வரைக்கும் வந்துட்டாங்கன்னாக்கா எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம கீழே போயிடலாம். இன்றைக்கி நான் என்னென்ன வேலை செஞ்சேன்ட்டு அப்படியே பாருங்கள். இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் சமைச்சேன்னு சொல்லியிருந்தேன்னா இன்றைக்கி சமைச்சி வச்சுருக்கேன். அங்கிள் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு வர்ற வரைக்கும் இங்கே இருப்பேன். மிளகாயோட மிளகாயாக நம்மளும் காய வேண்டியதாக இருக்குது, வேறு வழியே கிடையாது. குரங்குக்கிட்ட மாட்டிச்சுன்னா அவ்வளோதான். என் பேத்தி சொன்ன மாதிரி குரங்கு மாமா, அவள் கார்ட்டூன் பார்த்து பார்த்து குரங்கெல்லாம் என்ன பண்ணுவா சொல்லுவான்னா, கோங்கு மாமா வந்துடும் ஆச்சின்னு சொல்லுவா. அந்த கார்ட்டூனில் வந்து குரங்கு மாமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா, அதனால் அவள் சொல்கிறது எப்படின்னா கோங்கு மாமா வந்துடும் ஆச்சி அப்படின்னுவா. ஏதாவது சாப்பிட்றதுக்கு தின்பண்டம் கொடுத்தோன்னா முறுக்கு கொடுத்தேன், உடனே அவள் சொல்கிறா இந்த முறுக்கை குரங்கு மாமாட்ட கொடுத்துடலாம், கோங்கு மாமாட்ட கொடுத்துடலாம்னு சொல்லு.
சாதம் வடித்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வடித்து தான் வச்சேன், குக்கரில் வைக்கல. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. பீக்கங்காய் போட்டு சாம்பார் வச்சேன் இன்றைக்கி. பொடி மாசுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நான் மசாலா பொடியெலாம் போட்டு தான் அந்த பொடி மாஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும், நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். பீக்கங்காய் சாம்பாருக்கு அது நல்லா செம மேட்சாக இருக்கும். அப்புறம் எண்ணெய் காய்ச்சினேன் இன்றைக்கி தலைக்கு தேய்க்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெயில் மருதாணி, செம்பருத்தி, அப்புறம் வெந்தயம், நெல்லிக்காய், ஆலுவேரா, அப்புறம் என்ன போட்டிருக்கேன், கரிசலாங்கண்ணி பொடிலாம் போட்டிருக்கேன், இண்டிகோ பவுட்ரு போட்டிருக்கேன், அவுரி பொடி எல்லாமே நிறைய பொருள் போட்டு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி அதுதான் பெரிய வேலையாக இருந்துச்சு. இன்னொரு நாளைக்கு இது எப்படி காய்ச்சணுங்கிறத அடுத்த கொஞ்ச நாள் இது தீரட்டும், திரும்ப வந்து நான் காய்ச்சிறப்ப உங்களுக்கு போடுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி கொட்டாது. அந்த எண்ணெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எண்ணெய் காய்ச்சி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தேய்ச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தலையில் முடி கொட்டாமல் இருக்கும். அது மாதிரி வெள்ளை முடி நிறையா வராது. சீக்கிரமாகவே ஏஜ் ஆகிட்ட மாதிரிட்டு நம்மளுக்கு சீக்கிரமாகவே இளநரை வருது இல்லை சின்ன பசங்களுக்கெலாம், அவங்களுக்குலாம் வந்து வராமல் தடுக்கும். என்ன மாதிரி பெரியவங்களுக்கு ஓவராக நரைச்ச முடியெலாம் வராது, இந்த வெள்ளை முடி வராது. எனக்கு நிறைய ஷாம்புலாம் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அதனால தான் வெள்ளை முடி வர்றது. அடிக்கடி ஷாம்பு போட்டு குளிக்கிறது தான். முன்னாடிலாம் சீயக்காய் போட்டு குளிப்போம், அதுவும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் குளிப்போம். இப்போ அப்படி கிடையாது. ஷாம்பை பார்த்த உடனே ரெகுலராக போட்டு போட்டு குளிக்க ஆரம்பிச்சிடுறோம். டெய்லி அந்த ஷாம்பு போட்டு குளித்தா தான் நம்மளுக்கு அந்த அப்படியே பஃபியாக இருக்குல்ல முடி, அதுக்கு ஆசைப்பட்டு நம்ம குளிக்கிறது அது. ஆனால் அது என்ன பண்ணுது, நம்ம முடியெல்லாம் நல்லா ப்ளீச் பண்ணி கருப்பு கலர்லாம் எடுத்துகிட்டு வெள்ளையாக்கி விட்டுருது. ஆனால் அது மாதிரி பண்ணக்கூடாது. இந்த எண்ணெயை தேய்ச்சி இப்போ சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காய்ச்சிருக்கேன். முடி கொட்டாமல் இருக்கும், வெள்ளை முடியும் வராது, நல்லா கண்ணெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும், நல்லா நல்லா தூக்கம் வரும் இதை தேய்ச்சாலே. அந்த அளவுக்கு இதில் பொருள்லாம் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். முட்டை பொடி மாசம் ரெடி பண்ணியாச்சு. செமையாக இருக்கும் இந்த எண்ணெய். அது ஒரு நாளைக்கு அது எப்படி காய்ச்சறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி வீட்டிலேயே காய்ச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு காசு போட்டு நிறைய காசு போட்டு வாங்க வேண்டாம், நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வீட்டில் இருக்கிற பொருள் தானே. மருதாணி வீட்டில் இருக்கும், கருவேப்பிலை கிடச்சிரும், வெந்தயம் இருக்கும், கருஞ்சீரகம் இருக்கும், ஆலுவேரா, துளசி, இந்த மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்கும். பாருங்க, சுட சுட எல்லாமே சாப்பாடை ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இப்போ போயிட்டு அங்கிள் வந்து மேலே இருக்கிறாங்க, மிளகா காய வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, மேலே இருக்காங்க. அவங்கள போயிட்டு வர சொல்லி சாப்பிட வைக்கணும். இங்கே எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும் இந்த எண்ணெய். காமிக்கிறேன் பாருங்களேன், கொஞ்சமாக கையில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கரிசலாங்கண்ணி பொடியெலாம் போட்டதால் தான் அது பிளாக்காக இருக்குது. கரிசலாங்கண்ணியும் போட்டிருக்கேன், அது மாதிரி அவுரி பொடி போட்டிருக்கேன், மருதாணி போட்டிருக்கேன். அது எல்லாமே முடியை வந்து கருப்பாக ஆக்கி விட்டுரும். நம்ம ஹேர் டையே இப்போ யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப நரைச்ச முடியெலாம் வராது, வெள்ளை முடியே வராது. அந்த அளவுக்கு முடியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து அடியில் வடிகட்டிட்டு கொஞ்சம் அடியில் இருக்கிறது தனியாக வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா தலை தேய்ச்சி குளிக்கலான்ட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒன் ஹவர் தலையில் ஊற வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதை வடிகட்டினதை ஒரு ஓரமாக வச்சு ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி மேலே வச்சுருக்கேன். ஏன்னா மீதி இருக்கிறதும் அதில் வடியை வடிகட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேய்ச்சி குளிக்கலாமே அப்படின்ட்டு அது தனியாக வச்சுருக்கேன். பாருங்க, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத என்னோடய ஓவனை இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி கிச்சனுக்கு கொண்டு வந்துட்டேன். நெய்வேலிலேருந்து வந்ததுலேருந்து ஓவன் எங்கே இருக்குன்னே நான் பார்க்கல, மேலே கொண்டு போய் வச்சுட்டேன் மேல் வீட்டில். அதை எடுத்து நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
இன்றைக்கி தான் அதை க்ளீன் பண்ணி கிச்சனில் கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுவே பாதி இடத்த அடைச்சிக்கிச்சு. இடத்த அடைக்குதுன்னு தான் அதை அப்படியே மேலேயே கொண்டு போய் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுறதும் இல்லை. நான் இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி எடுத்து வச்சேன். ஐஎஃப்பி ஓவன் இது. இது எத்தனை லிட்டருன்னு தெரியல, நல்லா பெருசாக இருக்கும். சிக்ஸ்டியா ஃபார்ட்டியான்னு தெரியல. நானும் செக் பண்ணி பார்த்தா அதில் எழுதுனதே நான் பார்க்க முடியல. இது வந்து விளக்கறதுக்காக கூடைக்கு அடியில் வைக்கிற ட்ரே இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன் கடைக்கு போனப்போ. இது நல்லா யூஸ் ஆகுது. வெறுமனே கூடையை மட்டும் கீழே வச்சோன்னு வச்சுங்களேன், பாத்திரம் விளக்கி வச்சோடனே அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த மேடையில் விழுந்துருது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சும்மா சும்மா அந்த வைப்பர் வச்சு துடைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த ட்ரே மே ட்ரே மேலே இருக்கிறதால இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம கவுத்தி வைக்கிறோம்ல, விளக்கிட்டு கழு கழுவி கவுத்துற அந்த தண்ணிலாம் ட்ரேக்கு போயிடுது. ட்ரேவை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தண்ணியை வந்து கீழே வடிச்சிடலாம். அது நல்லா இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ட்ரே. பாத்திரத்தெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு டக்குன்னு அதையும் கையோடையே விளக்கிடுவேன் நான். அப்பப்போ விளக்கிடுறதால பாத்திரம் ரொம்ப சேராது. அப்படி விளக்கியுமே நிறைய வரும். ஆனால் நான் ரொம்ப நேரம் வந்து சிங்கில் போட மாட்டேன் பாத்திரம். டக்கு டக்குன்னு விளக்கி காலி பண்ணிவிடுவேன். ரெண்டு சிங்க் வச்சுருக்கேன் நான். வீடு கட்டும்போது இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் கட்டணும். எதுக்குன்னா ஒரு இதில் விளக்கிட்டு அந்த பக்கம் வச்சிடலாம், அப்புறம் கழுவுறதுக்கு ஒரு சிங்க் அப்படின்னு. இதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ரெண்டு சிங்க் வைக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, மேடை வந்து பாதி இதுவே அடைச்சிக்குது. கழுவுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. பாத்திரத்தை விளக்கி அந்த பக்கம் போட்டு இதில் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இது பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு டப்பு இருக்கிறதால என்ன ஆகுது அப்படின்னா இடத்த அடைச்சிக்குது. ஆனால் மேல் வீட்டில் ஒரு சிங்க்கு தான் போட்டிருக்கேன், அது அழகாக இடத்த அடைக்காமல் இருக்குது. அதனால் இந்த மாடல் ஒன்று, அந்த மாடலும் ஒன்று வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி யோசித்து வச்சுக்கணும், நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இன்றைக்கி காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய காய் இருக்குது. கொஞ்சம் குறையிறத மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஊறுகாய்க்கு நார்த்தங்காய் வாங்கிட்டு சொல்லியிருந்தேன் அங்கிள், அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது பாருங்கள், காற்றுல கொட்டியிருக்கும் போல், அது வந்து பிஞ்சாக இருக்குது. பழுத்த உடனே தான் அதை வந்து வைக்கணும், ஊறுகாய் தாளிக்கணும். அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு வேக வேகமாக சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் நான். பீக்கங்காய் குழம்பு வச்சேன், சாம்பார் வச்சேன், முட்டை பொ பொடி மாசும் மிளகா சட்னி இருந்துச்சு, அதையும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றேன். கொஞ்சம் காரமாக தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே பூட்டிட்டு மேலே கிளம்பியாச்சு மொட்டை மாடிக்கு. எல்லாமே காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு காயணும். இந்த மாதிரி ரெட் கலர் மிளகா வாங்கணும். அப்போ தான் வந்து மிளகாத்தூள் வந்து கலராக இருக்கும். கலர் கம்மியாக வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்யும் அப்படின்னா மிளகா பொடி வந்து கலராக இருக்காது, கம்மி கலராக இருக்கும். அங்கிள் மேலே வந்துட்டாங்க. சேர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் உக்காந்துக்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு, நின்றுக்கிட்டே நீ பார்த்துக்கிட்டு இருப்பாரு, சேரை போட்டு ஓரமாக உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு கொஞ்சம் வேர்க்கடலையும் எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா வெயில் அடித்து நல்லா மிளகாலாம் காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு நாள் காய போடணும். நல்லா இருட்டிருச்சு, அதுக்குள்ளார நல்லா பனி காற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மழை பெய்யுமோ என்னமோ தெரியல சென்னையில், அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்து அங்கிள் வந்து உள்ளே வச்சுட்டு போயிட்டாங்க. வாங்க நம்மளும் போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.